ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம் கார்டன் க்ளீனிங் வேலை தான் வந்து இன்றைக்கி விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பெரிய குளறுபடியெலாம் நடந்திருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்க்கலாம்.
மேங்கோ மேங்கோ பூ பாருங்க, அழகா இருக்கா? நாங்கள் முன்னாடி வச்ச செடியிலலாம் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லோ கலர்ல இருக்கும் பூத்த பிறகு பூ.
வேறு வேறு பழம் இல்லைடா குட்டி,
ஆனால் இது இது வந்து எல்லா டைமுமே பழம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு
கையெடுதி கொட்டிருக்க போது நல்லா பிடிச்ச.
சொன்னாங்களா? மைக் போட்டுக்கலாமா?
ம்
பா மைக் பா.
இந்த பூ வந்ததுலேருந்து கௌசி தட்டிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த கொய்யா பழம் வந்துருச்சான். அந்த அலப்பறை தாங்க முடியல. இந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இன்னும் வேறு ரெண்டு பூ வருதான்.
இங்கே பாருங்க, இன்னும் ரெண்டு. இதோ இங்கே ரெண்டு இருக்கா, இதோ இங்கே இங்கே இருக்கு பாருங்க. இரு. ஆ இதோ இருக்கா ரெண்டு பூவு. அப்புறம் இங்கே பாருங்க, இதோ இப்போ வந்துங்குது இங்கே
கொய்யா இந்த பக்கம் வருதா?
இங்கே ரெண்டு இருக்கு பாருங்க பூ.
ஆமாம் ஆமாம்.
இதான் இந்த ஃப்ளவர் வந்து பிங்க் கலரில் இருக்குது. இது என்ன வெரைட்டின்னு எனக்கு பேர் தெரியலங்க. பட் ஆனால் இது எல்லா டைமும் வரும்னு சொன்னாங்க. பட் ஆனால் இந்த மரம் இருக்கிற கண்டிஷன் பார்த்தா இந்த வருஷத்துக்கு வந்து காய் வருமா இல்லையா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா பூ தான் வந்திருக்கு, அதுக்கே அவ்வளோ ஒரு டைப்பாக நின்றுருக்கு ஒரு சைடாக கொஞ்சம்.
வளைஞ்சுக்குதுல்ல, கட்டிடலாம் விடு, கயிறுக்கா பஞ்சம்.
அதனால ஒரு தமத்துண்டு ஒரே ஒரு காய் வந்தால் கூட வெயிட் தாங்குமான்னு தெரியல. பட் இருந்தாலும் பார்த்துக்கு அழகாக இருக்கா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ரோத் இருக்குது. ம் ஒரு க்ரோத் இருக்குல்ல, ஸோ அதனால நமக்கு வந்து ஹாப்பி.
இங்கேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் வந்து வாய்ஸே உழலை. ஏற்கனவே நீங்கள் கேட்கும் போதே வந்து கொஞ்சம் வாய்ஸில் கூட வந்து கரகரன்னு ஒரு சவுண்டு வந்திருக்கும். அங்கேருந்து வந்து டோட்டலாக வந்து எந்த வாய்ஸுமே கேட்கல, மைக்கு ஃபால்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதாலேயே வந்து நிறைய வீடியோ வந்து நான் கட் பண்ணி எடுக்க வேண்டியதாயிருச்சு. நாங்கள் நின்று பேசுனது எல்லாமே வந்து டோட்டலாக போயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எடுத்து வந்து வாய்ஸ் கொடுத்துருக்குறேன் நான். இது வந்து தர்பூசணி ஃப்ரெண்ட்ஸ். கௌசி வந்து வீட்டில் சாப்பிட்ட தர்பூசணியை எடுத்துகிட்டு போய் விதை போட்டா.
அது வந்து நல்லா முளைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து அவ சொல்லிட்டு இருக்கிறா. அது இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து பழைய கார்டன் வீடியோவில் வந்து தர்பூசணி போட்டிருந்தோம். அதை பற்றி தான் அவள் பேசிகிட்டு இருக்கிறா. பழைய வீடியோவில் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், அது செம்ம வியூஸ் போச்சு. நாங்கள் வந்து அது ஃபன்னாக இருக்கும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து யாருன்னா நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று போட்டோமா, அது பார்த்தா அந்த டைமில் த்ரீ பாயிண்ட் டூ கே போயிடுச்சு. அப்பாடி அவ்வளோ வியூஸ் போயிருக்கா அப்படின்னு பார்த்தேன் நான்.
இந்த ஒரு சின்ன இடத்துல மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வரையும் வாய்ஸே வரல, அடைச்சின்னு வெறுத்தே போயிட்டேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மணத்தக்காளி கீரை பாருங்கள், எவ்வளோ நாற்று இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம வந்து கார்டனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்கும் போது வந்து மணத்தக்காளி கீரை இருந்துச்சு கேனுங்களில். அது வந்து பயங்கரமாக விதை கொட்டும். இந்த ஏரியா பூரா அப்படியே விதை கொட்டி கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ பெருக்கி பெருக்கி போட்டுகிட்டே இருப்பேன். அது வந்து பக்கத்தில் இருக்கிற கேன்லெல்லாம் விழுந்திருக்குமா என்னன்னு தெரியல. எத்தனை கேனில் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பராக வந்து இப்போ வந்து தண்ணியோட வந்து அப்படியே முளைச்சி வருது. அதை வந்து நம்ம வந்து எடுத்து வந்து க்ரோ பேக்கில் வைக்கலான்னு பேசிகிட்டு இருந்தேன் நான். நிறைய வந்து நம்ம அங்கே பேசுனதுக்கும் வாய்ஸ் கொடுக்கறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நிறைய வந்து நல்லா பேசி எடுத்தோம் அந்த வீடியோவை. ஆனால் வந்து பயங்கர சொதப்பலாயிருச்சு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நிறைய வீடியோ வந்து இதால் வந்து நான் எடுக்க வேண்டியதாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாற்றுங்கெல்லாம் வந்து அழகாக வந்து எடுத்து வச்சுருக்குறோம். நாங்கள் அடுத்த வீடியோவில் காட்டுறோம் அதை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏரியா தான் ஃப்ரெண்ட்ஸ் சுத்தம் பண்ணாமையே இருந்துச்சு. அப்படியே இது பெரிய வேலையாக இருக்கும். வந்து நைட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஈவினிங் க்ளீன் பண்ணுவோம், அது அப்படியே நின்றுட்டே இருந்தது. இது வந்து இன்றைக்கி நம்ம காலி பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அந்த கேன்லாம் வந்து நவுத்திட்டு வந்து லாஸ்ட்டு வந்து கற்றாழை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரே ஒரு இதுதான் வந்து நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கி வச்சோம். ஃபுல்லாக வந்து க்ரோ பேக் ஃபுல்லாக வந்து வந்துருச்சு. தண்ணியே உடலை, ஆனாலும் வந்து வந்திருக்குது பாருங்கள் சூப்பராக. ஆனால் வந்து என்னன்னா வந்து நம்ம தண்ணி விட்டோம்னா நல்லா பெருசு பெருசாக வருது. இது கொஞ்சம் சின்ன சின்னதாக நைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே பரவாயில்ல. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தண்ணி விட்டு அழகாக வந்து வளர்த்துக்கலாம். இது வந்து வரத்துக்கு இன்னும் இடமே இல்லைங்கிற மாதிரி பிதுங்கி நிற்குது. ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கூட இடம் இல்லாமல் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ ஒரு அட்டகாசம் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து அந்த சவுண்டு விழுந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுலேயே பல்லி ஒன்று போச்சு, கால் மேலே ஏறி ஏற போகுதுன்னு குதிச்சுக்கிட்டு ஓடியாடுறா கௌசி. நான் தான் பொதுவாக பல்லின்னா மாட்டுவேன், என்னன்னு தெரியல, கௌசி அன்னைக்கு மாட்டிக்கிட்டா. நீதாம்மா மாட்டியிருக்கணும், நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறா. செமையாக வந்து ரொம்ப ஃபன்னாலாம் போச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. ஆனால் வந்து செம்மையாக சொதப்பிடுச்சு சவுண்ட் இல்லாதனால.
நிறைய முறை இந்த மாதிரி நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில வீடியோலாம் வந்து நாங்கள் அப்லோடே போட மாட்டோம் வாய்ஸ் இல்லாமல். அப்புறம் வந்து கால் வலியே எடுத்துக்கிச்சு எனக்கு. ஏன்னா வந்து பெருக்கிட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி கொஞ்சம் சேர் எடுத்துகிட்டு வாடான்னு அப்புறம் வந்து போய் சேர் எடுத்துகிட்டு வந்தா கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தேன். திரும்ப வந்து வேலை ஆரம்பிச்சிட்டோம், நைட் ஆகிட போகுதுன்னு. ஆ அந்த கம்பி ஒட்டி இந்த பக்கம் கிரா ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு வச்சுருங்க. கம்பிக்கு அந்த பக்கம் அதோட வீடு, கம்பிக்கு இந்த பக்கம் இதோட வீடு.
அது இந்த பக்கம் கம்பிக்கு வெளியே
அவங்க வந்து ஒரே இனத்தவங்க, பேசிக்குவாங்க, நல்லா பேசிட்டு நல்லா வளருவாங்க.
பிளான்ட்ஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுமா, அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட் இருக்கு தெரியுமா?
ஆமாம், ஏய் நம்ம இனம் இனத்தோட வந்துட்டோம்டா, நம்ம நல்லா வளரலாம்டா பேசிக்கினேன்னு வளரும். ம் அப்படியே கம்பி ஒட்டி இழுத்து விட்ருங்க. எப்படி இருக்குது பாருங்க, பேய் மாதிரி பேய் தலைன்னு நினச்சி போகிறான் கௌசி. பே அது வளரத்துக்கு இடம் இல்லாமல் ஊசி ஊசியாக நின்றுட்டு கிடக்குது. இந்த லாஸ்டில் இருக்குது, அதுதான் நம்ம வாங்கி வச்சது இல்லடா.
ஆமா, பெருசா இருக்கே.
அது வெளியே பிதுங்கி கீழே விழுந்துருச்சோ, எடுத்துடலாமா? அதை எடுத்துடலாமா?
ஆ? பெருசா இருக்கே, அதுதான் நம்ம வாங்கி வச்சிருக்கு இப்ப அம்மா. அதுதான்
இப்போ போன வீடியோ வந்து மைக் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து செல்லுலே வந்து அழகாக விழுந்துருச்சு. அது அப்படியேவாவது விடாத போயிட்டேன். மைக் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு திரும்ப வந்து வைக்கவும் தான் வந்து திரும்ப இந்த பீஸுக்கு வந்து நமக்கு வந்து வாய்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. திருப்பி வாய்ஸ் கொடுடான்ற மாதிரி கொடுத்துட்ருக்குறேன் நிறைய. ஆனால் வந்து வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த கஷ்டம் கண்டிப்பாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அழகாக வந்து கோர்வையாக வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுருப்போம். அதில் வந்து வாய்ஸ் கட் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய ஒரு டென்ஷன்றது வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இந்த வீடியோ எடுத்தே வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த டென்ஷன்லேயே வந்து போடவே இல்லை. சரி நம்ம வாய்ஸ் கொடுத்தனாலும் போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி எடுத்து நான் வாய்ஸ் கொடுத்துட்ருந்தேன். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கிறதுல நிறைய வீடியோலாம் அப்லோடே போடாமலாம் இருக்குது. இந்த மாதிரி வாய்ஸ் இல்லாதது நிறைய பேசியிருப்போம், அந்த மாதிரிலாம் அப்செட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடது வந்து அடுத்த வீடியோ வந்து நான் அதுக்கு அடுத்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன்
நியூ லைஃப் கொடுத்துருக்கோம் நாங்க அதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடுத்த வீடியோவோட ஒரு பார்ட்டு தான். நாங்கள் வந்து ஒரு சில செடிலாம் வந்து எடுத்து கேனில், பெரிய கேனில் வச்சோம். இது பக்கெட்டில் இருக்கிறதுலாம் ஒரு சில நாற்றுலாம் வந்து வந்திருந்தது. அதெல்லாம் வந்து தனி க்ரோ பேக்கில் வச்சோம். இன்றைக்கி வந்து அட்டகாசமான வீடியோ தான் இது. அடுத்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதால் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக எந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் நல்லா பாருங்கள். Okay, bye.